எனது பெயர் மரிய தெரசா. நான் வையம்பட்டி பங்கை சேர்ந்தவள். எங்களது பங்கு தந்தை அவர்கள் கடந்த ஓராண்டாக வையம்பட்டியில் பங்கு தந்தையாக இருக்கின்றார்கள். இந்த இவ்வளோ பெரிய விழாவை கொண்டாட 2 மாதத்துக்கு முன்னாடி நான் கேட்டேன் ஃபாதர்கிட்ட, ஃபாதர் உங்களுக்கு ஜூப்ளின்னு சொல்கிறீங்க, எந்த விதமான ஏற்பாடுமே பண்ணாமல் எனக்கு என்னன்னு இருக்கீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். அப்போது ஃபாதர் சொன்னாங்க, எல்லாம் அந்த ஆண்டவர் பார்த்துக்குவாருமா. அதே போல் கடந்த வாரம் வரைக்கும் நம்மளாம் பார்த்தோம் சுட்டெரிக்கிற வெயில். இந்த வெயிலில் போய் இங்கெல்லாம் நம்ம எப்படி, நாங்கள்லாம் சீனியர் சிட்டிசன் எப்படி வந்து இருக்க போகிறோம்னு நினச்சேன். ஆனால் ஆற்றல் தரும் ஆண்டவரின் அருட்துணையோடு என்ற அருள்வாக்கு பெற்றதுனாலே என்னவோ அவரது நம்பிக்கை, அப்பப்பா இன்னைக்கு ஏசி கூட வேண்டாம், எப்படியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அப்படியே ரம்மியமாக. நேற்று ஃபுல்லாக மழை. நான் கூட நினச்சேன், ஐயோ நேற்றுக்கெல்லாம் இப்படி மழை பெய்யுதே, நம்ம ஃபாதரோட ஃபங்க்ஷன் என்ன ஆகுமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் எங்களது ஃபாதரோட நம்பிக்கை வந்து ஆண்டவர் இன்னைக்கு அருமையான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இதுவே வந்து ஒரு பெரிய மகத்தான ஒரு நம்பிக்கை. ஆண்டவருக்கு நன்றி சொல்கிற நேரம். நான் வந்து கொரோனா காலத்தில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு இதயத்துக்கு நான் வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃபாதருக்கு இப்போ சமீபத்தில் கொஞ்சம் உடம்பு முடியாமல் போச்சு. அப்போ அவர் வந்து சரி இந்த வாரம் நம்ம ஃபாதர் போக மாட்டார் விவிலியத்துக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தா அந்த 3வது வாரம் கிளம்பிட்டார். என்ன ஃபாதர் ஒரு வாரமாக முடியாமல் இருந்தீங்களே இப்போ அப்படி, அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்குவாருமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடியே அவர் எங்கள் ஃபாதரோட நம்பிக்கை வந்து எனக்கு என்ன பண்ணுச்சுன்னா, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன், மாத்திரை எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஏன் நம்ம ஃபாதர் மாதிரி நம்மளும் அந்த நற்கருணை நாதரோட ஆழ்ந்த பற்று வச்சுட்டு இந்த மாத்திரை மருந்தெல்லாம் விட்டுருவோம், நிச்சயமாக நமக்கும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு கடந்த 6 மாதமாக நான் இதய நோய்க்கு எந்த மாத்திரையும் மருந்து எடுத்துக்கல. இப்போ நான் உங்கள் முன்னாடி நல்லா பேசிகிட்டு இருக்கேன். அது வந்து நிச்சயமாக எங்கள் பங்கு தந்தையின் அந்த அசைக்க முடியாத எங்கள் மேல் ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதன் விளைவு தான் நாங்கள் அந்த ஆண்டவர் மேலே அவ்வளோ அசைக்க முடியாத நம்பிக்கையை வச்சுருந்தோம். பங்கு தந்தைக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே.